வணக்கம் நண்பர்களே. ஒரு வழியாக நம்ம ரஞ்சிதா வந்துட்டு இப்போ நம்ம அரவிந்த் எங்கே கூட்டு போகிறான்னு பார்த்தீங்கன்னா காஃபி ஷாப். ஆமாங்க, என்ன நடக்குது, என்ன நடந்துச்சு, காஃபி ஷாப் கூட்டு போகிற அளவுக்கு ரெண்டு பேரும் நெருக்கமாயிட்டாங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா ஆமாங்க, அதுதான் உண்மை. என்ன நடந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா நம்ம தேவசேனா கிட்ட நம்ம மல்லி வந்து அந்த ஒரிஜினல் சர்டிஃபிகேட்டை கொண்டு போய் கொடுக்குறாங்க. என்னடா சர்டிஃபிகேட் கேட்குறீங்களா? வேற ஒன்றும் இல்லைங்க, நம்மளோட விஜயோட முதல் பொண்டாட்டி இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்க இறந்த அந்த ஒரு இறப்பை வந்துட்டு அவங்க வந்து இயற்கையாக மரணம் அடைஞ்சிருக்காங்க தவிர இது கொலையே ஒன்றும் கிடையாது, அவங்களா தற்கொலை பண்ணி தான் இறந்துருக்காங்க அப்படின்ற மாதிரி ஒரு சர்டிஃபிகேட்டுங்க. அதை கொண்டு போய் தேவசேனா கிட்ட கொடுக்க தேவசேனா சொல்கிறாங்க, ஓ கிடைச்சிச்சு, இப்போ நம்ம பாதி கிணத்தை தாண்டிட்டோம், இன்னும் நம்ம தாண்ட வேண்டியது பாதி கிணறு இருக்குது, ஆனால் அதுக்கு ஒரே ஒரு விஷயம் செய்யணும், நான் சொல்கிறத அப்படியே செஞ்சால் எல்லா பிரச்சனையும் சால்வ் ஆகிடும் அப்படின்னு சொல்லிட்டு தேவசேனா சொல்கிறாங்க. அவங்க சொன்ன இந்த விஷயத்தை கேட்டோடனே நம்ம மல்லியோ, நீங்கள் சொல்லுங்கள் என்ன பண்ணணும்னு மட்டும் சொல்லுங்கள், எல்லா விஷயத்தையும் நாங்கள் பண்ணிடுறோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அப்படி என்னடா சொன்னாங்க அப்படின்னு தான் கேட்குறீங்க. ஆமாங்க, ஒரு சைக்காட்டிஸ்ட் கிட்ட கூட்டு போயிட்டு நம்மளோட ரஞ்சிதா இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்களோட ஆள் மனசில் இருக்கிற எல்லா விஷயத்தையும் வாங்கணும், வாங்கி அது ஒரு வீடியோ ஆதாரமாக எடுக்கணும், இது எடுத்தால் போதும் விஜய் வெளியே வந்துருவாரு அப்படின்னு சொல்லிட்டு நம்மளோட தேவசேனா சொல்கிறாங்க. இதை கேட்ட உடனே நம்மளோட மல்லியோ அரவிந்த், அதுக்கப்புறம் அரவிந்தோட மாமனார் யாரான்னு கேட்குறீங்களா, மனோகர், இவங்களை கூப்பிட்டு வந்து என்ன சொல்கிறாங்க பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி தான் ரஞ்சிதாவை நம்ம கூப்பிட்டு போய் ஒரு சைக்காட்டிஸ்ட்டை போயிட்டு அவள் என் ஆள் மனசுல இருக்க எல்லா விஷயத்தையும் நான் வாங்க போகிறோம் அவளுக்கே தெரியாமல், அதுக்கு நீங்கள் தான் ஏதாவது பண்ணணும்னு சொல்ல, ஆல்ரெடி மாப்பிள்ளை எல்லாம் பண்ணிட்டாருமா அப்படின்னு சொல்ல, என்ன அந்த மாப்பிள்ளை அப்படின்னு மல்லியை ஷாக் ஆகிறாங்க. ஆஹா நடக்கட்டும் அப்படின்னு சொல்ல, நான் கூப்பிட்டா கண்டிப்பாக ரஞ்சிதா வருவா, நான் காஃபி இல்லை டீ குடிக்கலாம்னு சொல்லிட்டு நான் கூப்பிட்டு வரேன், ஜூஸ் கடை கூப்பிட்டு வந்து மயக்க மருந்தை கலக்கி அதுக்கப்புறம் ஹாஸ்பிட்டலுக்கு கூப்பிட்டு போயிடலாம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இதை கேட்ட உடனே மல்லியும் நல்ல ஐடியா தான், நடந்தால் சந்தோஷம்னு சொல்கிறாங்க. நம்ம விஜயோ நம்மளோட ரஞ்சிதா கிட்ட போயிட்டு என்ன சொல்றாருன்னு பார்த்தீங்கன்னா, விஜய் இல்லைங்க அரவிந்த் என்ன சொல்றாரு ஏது சொல்றாருன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம எங்கேயாவது வெளியே போகலாமா அப்படின்னு சொல்லி கேட்க, என்ன திடீர்னு கேட்க, சும்மா ஜூஸ் குடிக்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, சரி நான் வரேன் வாங்க போகலாம் அப்படின்னு சொல்றாங்க. உடனே கிளம்பி போறாங்க. எங்கடான்னு பார்த்தீங்கன்னா ஜூஸ் கடைக்கு போயிட்டு ஜூஸ் குடிக்கிறாங்க. ஆமாங்க, ஆனால் குடிக்கிற அந்த டைம்ல நம்மளோட மனோகர் வந்து நம்மளோட ரஞ்சிதாவை கால் பண்றாங்க. எங்கம்மா இருக்க, என்ன பண்றேன்னு கேட்க, இப்படிதான்ப்பா ஹோட்டலில் இருக்கேன், ஒரு ரெஸ்டாரண்ட் வந்திருக்கேன் அப்படின்னு சொல்ல, சரி ஒரு சின்ன விஷயம் பேசணும் கொஞ்சம் வரையா பக்கம் இருக்காங்களான்னு கேட்க, இதோ வரம்பான்னு சொல்லிட்டு லைட்டாக திரும்ப அந்த கேப்ல நம்மளோட அரவிந்த் கையில் வச்சிருந்த அந்த மயக்க மருந்தை கலக்கிடுறாங்க அந்த ஜூஸ்ல. அதை எடுத்து நம்மளோட ரஞ்சிதாவும் குடிச்சிடுறாங்க. ஆமாங்க, அதை குடிச்சு மயக்கானதுக்கு அப்புறம் அவங்கள ஹாஸ்பிட்டலுக்கு கூப்பிட்டு போயிட்டு சைக்காட்டிஸ்ட் கிட்ட எல்லாம் டெஸ்ட் பண்றாங்க. மா இப்போ உனக்கு ஆறு வயசு என்ன பண்ணிட்டு இருந்த, பத்து வயசு என்ன பண்ணிட்டு இருந்த, ஸ்டெப் பை ஸ்டெப்பாக போக அந்த டைம்ல ரஞ்சிதா வாழ்க்கையில் நடந்த எல்லா விஷயத்தையும் சொல்றாங்க. இதெல்லாம் கேட்ட உடனே நம்ம அரவிந்துக்கு ரஞ்சிதா மேல உண்மையிலேயே லவ் அதிகமாகுதுங்க. ஆமாங்க, அவங்க விஜய் மேல ஆசைப்பட்டது, அவங்களுக்காக நடந்துகிட்டது, செஞ்சது எல்லா விஷயத்தையும் உலகை கொட்டிடுறாங்க. ஸோ இப்படி இருக்குங்க. இன்னொரு பக்கம் ராஜேஸ்வரி பண்ண எல்லா தில்லாலங்கடி வேலையும் போட்டு கொடுத்துட்றாங்க. இதை வச்சு கோர்ட்லேயும் இவங்க ப்ரூவ் பண்ணிடுறாங்க, இந்த மாதிரி தான் நடந்துச்சு, இப்படி தான் நடக்க போகுதுன்னு சொல்லிட்டு நம்ம தேவசேனா சொல்ல வேணும், சங்கடி சாப்புல ஜும்படி ஜா அப்படின்னு பாட்டு பாடுறவங்க அவங்க அவங்க கிட்ட இதெல்லாம் நடக்குமா? ஸோ இந்த ஒரு வீடியோ ஆதாரத்தை வச்சு நீ என்னென்ன பண்ண போறாங்க, ராஜேஸ்வரிக்கு எப்படியெல்லாம் தவுள் வாசிக்க போறாங்க, தக்காளி பிதுங்கி எப்படி எடுக்க போறாங்க அப்படின்ற ஒவ்வொரு விறுவிறுப்பான சுவாரஸ்யமான விஷயங்களையும் அடுத்த அடுத்த வீடியோலாம் அப்லோட் பண்றேன். என்னோட வீடியோ பிடிச்சிருந்த மறக்காம சேம் சப்போர்ட், சப்ஸ்கிரைப், லைக் பண்ணுங்க. Thank you so much, tata, see you, bye. இன்னொரு முக்கியமான விஷயங்க என்னன்னு கேட்குறீங்களா, நான் புதுசாக ஒரு மொபைல் ஸ்டாண்டு கண்டுபிடிச்சிருக்கேன், அதை உங்களுக்கு நான் காட்டுறேன். அப்படியே பாருங்க, டடா, இதுதான் என்னுடைய புது மொபைல் ஸ்டாண்ட். எப்படி இருக்கு பார்த்தீங்களா? நானே கண்டுபிடிச்சது. வெரி காஸ்ட்லிங்க. தினம் காலையில் இதை வச்சு தான் நான் பல்லு விளக்குவேன். அதனால தான் என் பல்லு வெள்ளையாக இருக்குது. அது பிராண்ட் என்னடா போட்டிருக்கு தெரியலிங்க. So thank you so much.